ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறந்துருச்சு, நம்ம லைஃபே மாறப்போகுதுங்க. யார் யாரெல்லாம் YouTube channel ஆரம்பிக்கணும்னு ஒரு பிளானோடு இருக்கிறீங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ. உங்களுக்கு சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒன் மந்த்துக்குள்ளே தௌசண்ட் சப்ஸ்கிரைபரும் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸும் எப்படி கொண்டு வர்றதுன்னு சொல்லிட்டு எல்லா விதமான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னே உங்களுக்கு புரியும். எனக்கு தெரிஞ்ச, நான் யூஸ் பண்ண, நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். புது யூடியூப் சேனலை ஆரம்பித்த சேனலே நிறைய இருக்குது. அதுவே மானிட்டேஷன் பண்ணாமல் கஷ்டப்படுறோன்றீங்களா? உங்களுக்காக தான் ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்ல போகிறேன். ஒரே மாதம் முப்பது நாளில் தௌசண்ட் சப்ஸ்கிரைபரும் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸும் எப்படி ஈஸியாக எடுக்கலான்னு தான் ஐடியா சொல்ல போகிறேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் சேனலை வேறு லெவலுக்கு கொண்டு போகலாம். எனக்கு ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் கூட வேணாங்க, பேசாமல் ஒரு மூவாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்தால் கூட, நான் ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்தால் கூட மானிட்டேஷன் பண்ணிடுவேன். ஆனால் அது கூட வரலன்னு சொல்லிட்டு கவலைப்படுறீங்களா? அதுக்கு உண்டான ஒரு சின்ன ட்ரிக்ஸ் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுவும் ஃபுல்லான வாட்ச் ஹவர்ஸோட நீங்கள் ஃபுல்லாக மானிட்டேஷன் பண்ணுறதுக்கு இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்னென்ன ஃபாலோ பண்ணணும், இதை பற்றின ஃபுல் வீடியோ தான் இந்த video. Community guidance, community strike இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஃபுல்லான வாட்ச் ஹவர்ஸோட எல்லாமே பக்காவாக பண்ணி உங்கள் யூடியூப்பில் வருமானம் பார்க்குறதுக்கு, மில்லியன் கணக்கில் வியூஸ் போகிறதுக்கு உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு செவன் டேஸ் ஆக மொத்தத்தில் ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் மானிட்டேஷன் பண்ணுறதுக்கு சூப்பரான ஐடியாவோடு தான் வந்திருக்கேன். என்ன டைப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்கா? இந்த வீடியோவோ இந்த கிளிப்பிங்கை வந்து நீங்கள் நிறுத்தி வச்சு பாருங்கள். உங்களுக்கு ஒரு சூப்பரான ஐடியா கிடைக்கும். Cooking channel, gaming channel, tutorial channel, இந்த மாதிரி நிறைய யோகா, மோட்டிவேஷன் சேனல், இல்லை நல்லா என்டர்டெயின் பண்ணுவீங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்குது, உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, உங்களால் எதில் வந்து கண்டினியூஸாக போட முடியுன்றதை நீங்களே சூஸ் பண்ணிவிட்டு ஒரு புது சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது உங்கள் லைஃபையே மாற்றும். அதுக்கு உண்டான என்னென்ன டிப்ஸுன்னு தான் நான் சொல்ல போகிறேன். இங்கே கொடுத்துருக்கிற கண்டென்ட்டில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லிவிட்டு அதை டெவலப் பண்ணி ஒரு சேனலை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதிலேருந்து உங்கள் சேனலை மேல் கொண்டு வாங்க. அதில் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸும் உங்களுக்கு தௌசண்ட் சப்ஸ்கிரைபும் ஈஸியாக கிடைப்பாங்க. அதுக்கு இன்னும் மேற்கொண்டு நம்ம என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கலான்னு பார்க்கலாம். முக்கியமான இந்த விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே முப்பது நாளில் உங்களால் ஈஸியாக கவர் பண்ண முடியும். இந்த வருஷத்தோட யூடியூப் சேனல் உங்களோட சேனலாகவே பெஸ்ட்டாக மாறும். இந்த வருஷமே உங்களுக்கு மறக்க முடியாத வருஷமாக கூட இருக்கலாம். அதுக்கு என்னென்ன பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எங்களுக்கு இவ்வளோ சொல்கிறீங்களே, உங்கள் சேனலே ஒன்றும் கவர் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்களுக்காக நான் கொஞ்சம் டீட்டெயில் ஃபஸ்ட்டு என்னை பற்றி சொல்லிடுறேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொரோனா முடிஞ்சதுக்கப்புறம் தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணோம். என்னோட இந்த நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். நம்மளுக்கு தெரிஞ்சு பாடம் சொல்லித்தரவங்க ரொம்பவே நல்ல வாத்தியார் சொல்லலாம். ஆனால் அனுபவத்தால் நம்ம செய்யக்கூடாத தவறெல்லாம் செஞ்சு நம்ம பாடம் கற்றுக்கிறப்ப அது அதோட ஒரு படி மேலேன்னு தான் சொல்வேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஸ்டார்ட் பண்ணோம் சேனல். நாங்கள் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகணும், இல்லை மணி நிறைய சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு மோட்டிவேஷனுமே இல்லாமல் சும்மா கேஷுவலாக ஆரம்பித்தது தான்.
எங்கள் பெரிய பையன் அவனோட ஓன் இன்ட்ரெஸ்ட்னால கொஞ்சம் எடிட்டிங் தெரிஞ்சு வச்சுருந்தான். அவன் எனக்கு சொல்லி கொடுத்ததுனால நாங்கள் வந்து கொரோனா முடிஞ்சதுக்கப்புறமா அப்போ வந்து கேஷுவலாக வீட்டில் பண்ணுறதை அப்படியே பிடிச்சி போடலான்னு சொல்லிட்டு தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு ஸ்டாண்ட் கூட வாங்கலை. ஒன் மந்த் கழித்து தான். அது வரைக்கும் சின்னவன் வந்து வீடியோ பிடிப்பான். அந்த இருக்கிறத அப்படியே பிடிச்சி அப்படியே நம்ம கலர் கொடுக்குறதோ இல்லை ஸ்பெஷலான எஃபெக்டோ எதுவுமே இல்லாமல் நம்ம சமைக்கிறத அப்படியே காலையில் ஒன்று ஈவினிங் ஒன்று அந்த மாதிரி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணு மாதத்தில் நான் ஐநூறு வீடியோவுக்கு மேலே போட்டுட்டேன். அதுலேருந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மல்டி கண்டென்ட் போட ஆரம்பிச்சிட்டேன். அதனாலேயே வந்து சேனல் பார்த்திங்கன்னா ரொம்பவே டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த சேனல் நீங்கள் இதுக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னாலே தெரியும், க கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நான் எந்த வீடியோவுமே அப்லோட் பண்ணலை. பிகினிங் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸு உடனே உடனே அப்லோட் பண்ணியிருப்பேன். நான் வந்து காலையில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணேன்னா ஈவினிங் ஒன்று பண்ணுவேன், இல்லை வா தினைக்கும் ஒன்றுன்னு சொல்லிட்டாவது தினைக்குமே வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். அது வந்து ரொம்பவே பெரிய தப்புன்றதை பின்னாடி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி சேனலோட செட்டிங்ஸ் எல்லாம் சரியாகவே பண்ணலை, கீவேர்ட்ஸ் சரியாக கொடுக்கறது அந்த மாதிரி எதுவுமே தெரியாமல் உள்ளே நுழைஞ்சேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் தான் ஓப்பன் பண்ணோம். எங்கள் ரிலேஷனில் யாருமே வச்சில்ல. ஸோ எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லாமல் உள்ளே வந்தோம். ஸோ ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக கற்று கற்று தான் நாங்களே கொஞ்சம் கொஞ்சமாக பாடம் கற்றுக்கிட்டோம். கேஷுவலாக வந்து சரி ஒவ்வொரு மிஸ்டேக்காக நம்ம பண்ணதுனால தான் நம்ம சேனல் வந்து க்ரோத் ஆகலைன்ற உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் சரி இப்போ தான் எல்லோரும் நம்மளுக்கு தெரியுதே ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அடுத்தடுத்து வந்து ஸ்டெப் எடுத்து வச்சோம். ஸோ அதனால் நீங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறப்பயே நம்ம ஒரு எய்மோட நம்மளால் பண்ண முடியும், இல்லை நம்ம இதுக்காக தான் பண்ணுறோன்ட்டு ஃபோக்கஸ்டாக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எல்லாராலையுமே அச்சீவ் பண்ண முடியும். அந்த மாதிரி நாங்கள் இந்த சேனலை இதுக்கு மேலே நம்ம டெவலப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு மல்டி கண்டென்ட்டாக இருக்கிறதுனால தனியாக இன்னும் ஒரு ரெண்டு மூணு சேனல் ஸ்டார்ட் பண்ணி குக்கிங்க்கு ஒன்று, கோலத்துக்கு ஒன்று, அந்த மாதிரி சாமி பூஜை விஷயத்துக்கெல்லாம் ஒன்றுன்னு சொல்லிட்டு தனித்தனியாக போடலான்னு சொல்லிட்டு நாங்கள் தனியாக செப்பரேட்டாக ஒரு மூணு சேனல் திருப்பி ஸ்டார்ட் பண்ணோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் பண்ண மிஸ்டேக் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி அந்த சேனல் பார்த்திங்கன்னா மானிட்டேஷன் பண்ணுற அளவுக்கு எல்லாமே பண்ணிட்டோம். கூகுள் ஆட்ஸ்ன்னு ஆட் பண்ணி மானிட்டேஷனுக்கும் எலிஜிபிள் ஆகி பின் வெரிஃபிகேஷனும் முடிஞ்சு பேங்க் டீட்டெயில் மட்டும்தான் சே நம்ம வந்து ஆட் பண்ணணும். எங்களுக்கு வந்து டாலர் பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ்டி அளவுக்கு டாலர் சேர்ந்துருந்தது. பட் ஆனால் அன்எக்ஸ்பெக்டடாக வந்து ரெண்டு சேனலுமே வந்து நான் ஒரு சேனலுக்குள்ளே போனால் இன்னொரு சேனல் வந்து காட்டுற மாதிரி ரெண்டுமே கம்பைன் பண்ணி வச்சுருந்தேன். ரெண்டு சேனலுமே ஒன்றா வந்து ஹேக் பண்ணிட்டாங்க. நம்மளோடது சின்ன சேனல் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், நம்மளோடதெல்லாம் யாருமே எதுவுமே பண்ண மாட்டாங்கன்ற கேர்லெஸில் நான் வந்து அந்த இம்பார்ட்டன்ஸ் திங்ஸ் எதுவுமே வந்து சேவ் பண்ணி வைக்கல, எதுவுமே எடுத்து வைக்கல. நான் ரிகவர் கோடு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நான் அதுக்கப்புறம் தான் அனுபவப்பட்டு கற்றுக்கிட்டேன். அதை வந்து எப்படி சேனலை ரிகவர் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், அதெல்லாம் நான் அலைஞ்சு திரிஞ்சு இந்த மூணு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் பார்த்து நிறைய தெரியாத விஷயங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் எனக்கு என்னென்ன பண்ணணும், எது எது சரியாக பண்ணணுன்றது தெரிஞ்சுது.
இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு சேனலை நம்ம கொண்டு வந்து அது வந்து அடுத்தவங்க கையில் போய் நம்மளால் ஆக்சஸ் பண்ண முடியாதப்ப அது ரொம்பவே பெரிய கஷ்டம். அதோட நான் ஒரு ஆறு மாதத்துக்கு எந்த சேனல் விஷயத்துலையும் ஈடுபடலை, அப்படியே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி விட்டுட்டேன். சரி, நம்ம ஏன் விடணும், வீடியோஸ் எடுத்ததெல்லாமே இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு செப்டம்பரில் சேனல் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா டிசம்பர்லேயே எங்களுக்கு வந்து மானிட்டேஷன் கிடச்சிருச்சு. மூணே மாதத்தில் நாங்கள் மானிட்டேஷன் பண்ணிட்டோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதத்தில் ரெண்டு வீடியோ மட்டுமே வந்து எங்களுக்கு தேவையான சப்ஸ்கிரைபர் வாட்சர்ஸ் வந்து கொண்டு வந்துடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு வாரத்தில், அதாவது ஒரு மாதத்தில். நாங்கள் புது சேனல் மானிட்டைஸ் பண்ணுறப்ப எங்களுக்கு வந்த புது பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம இருந்த அக்கௌண்ட் எல்லாமே வந்து ஹேக் ஆகிட்டனால நம்மளுக்கு பாஸ்வேர்டு எதுவுமே நம்மளால் ஆக்சஸ் பண்ண முடியலை. இப்போ புதுசு நம்ம கொடுக்குறப்ப என்ன பண்ணிட்டோம்னா, மானிட்டேஷனுக்கு திருப்பி என்னோடய இமெயில் ஐடி என்னோடது எல்லாமே கொடுத்து கொண்டு எல்லாம் அப்ளை பண்ணி வர்றப்போ உங்களுக்கு ஆல்ரெடி அக்கௌண்ட் இருக்குது, ஒருத்தருக்கு ஒரு அக்கௌண்ட் மட்டும்தாலும் ஒன்று அந்த அக்கௌண்ட்டுக்கு பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் டெலிட் பண்ணிட்டு வந்தால் தான் இன்னொரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மெயில் அனுப்பிச்சிட்டாங்க. செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா எரர்லேயே வந்துட்டு இருந்தது. திருப்பி நாங்கள் இன்னொரு இமெயில் ஐடி கொடுத்துருந்தோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்கௌண்ட் வந்தால் தான் நம்மளுக்கு வந்து எது ஒன்றுமே கிளியர் ஆகும்னு சொல்லிட்டு செகண்ட் டைமும் வந்து எரர் வந்துருச்சு. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். நாங்கள் வந்து லைவ் சேட் பண்ணி எங்கள் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே எக்ஸிக்யூட்டிவ் கிட்ட எல்லாமே சொல்லி நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டப்ப அவங்க வந்து ஃபார்ம் ஒன்று ஃபில்அப் பண்ண சொன்னாங்க. பட் நம்மக்கிட்ட ரெக்கவர் பண்ணுறதுக்கு எந்த ப்ரூஃப்மே இல்லாதனால அதையும் நாங்கள் விட்டுட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்கள் எப்படி வந்து எங்கள் சேனலுக்கு மானிட்டைஸ் வாங்கணுன்றதை தான் பெரிய விஷயமே. இது எல்லாமே நாங்கள் கற்றுக்கிட்ட பாடம் தான். அந்த பாடத்தை தான் உங்களுக்கும் நாங்கள் சொல்கிறதுக்காக இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து நம்மளுக்கு மட்டும் தெரியாமல் இந்த மாதிரி பிகினர்ஸ் வர்றப்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இல்லை தெரிய என்னென்ன விஷயங்கள் தெரியாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம சொன்னோன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்றதுக்காக தான் இந்த வீடியோவே நான் மேக் பண்ணேன். இதுதான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ண முதல் சேனல். சரி, புது வருஷத்தில் புது விஷயத்தோட இந்த சேனலை திருப்பி நம்ம ரீக்ரோத் பண்ண வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் இதில் நான் வீடியோ போடவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். புதுசாக நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணுறப்ப என்ன விஷயம் நம்மளுக்கு தெரியணும்னு சொல்லிட்டு நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு வீடியோவும் தேடி தேடி பார்ப்போம். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன விஷயம் தெரிஞ்சுக்கணும் இல்லை எது தேவைனாலும் நீங்கள் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். தகுந்த மாதிரி வீடியோ வேணும்னா நான் மேக் பண்ணி போடுறேன். உங்களுக்கு தம்ப்ளைன் க்ரியேட் பண்ணுறது இல்லை வந்து வியூஸ் வந்து எப்படி அதிகப்படுத்துறது, நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணோன்னா என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது, அந்த மாதிரி எந்த டவுட்டாக இருந்தாலுமே நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். நம்ம வந்து ப்ரொஃபஷ்னல் கிடையாது, பட் ஆனால் பட்ட அனுபவம் வந்து நிறையவே பாடம் சொல்லி கொடுத்துருக்கு. அது அடுத்தவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு கேட்சிங்காக ஒரு புதுசான நேமில் நல்லா அட்ராக்டிவாக ஒரு நேம் செலக்ட் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். ஏற்கனவே இருக்கிற பேரில் பண்ணிங்கன்னா போட்டோன்னா நம்ம சேனல் வந்து எடுத்து கொடுக்காது. அதனால் ஃபஸ்ட் நல்ல நேம் ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி புதுசாக மெயில் ஐடி ஒன்று க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதில் ஃபஸ்ட் நேமு உங்களோட இயர் எல்லாமே வந்து டீட்டெயிலெலாம் கரெக்டாக கொடுத்து ஒரு புது இமெயில் ஐடி க்ரியேட் பண்ணிவிட்டு அதில் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சேனலோட செட்டிங்ஸ் எல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கோமான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் எதை பற்றி சொல்ல போகிறோம், அபவுட் பேஜை வந்து கரெக்டாக ஃபில்லப் பண்ணிக்கோங்க. அந்த டிஃபால்ட்டாக என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம சேனல் பற்றி இருக்கணும், நம்மளுக்கு என்னென்னலாம் தேவைன்னு சொல்லிட்டு எந்த கண்ட்ரிலேருந்து போடுறோம், யார் யாரெல்லாம் பார்க்கணும், என்ன லாங்குவேஜ் நம்ம போட போகிறோம், அது எல்லாமே மார்க் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோமான்னு செக் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா
சேனல் ஸ்டார்ட் பண்ணுறப்பயே சேனலோட பேனர் செட் பண்ணிவிடுங்க. வாட்டர் மார்க் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கண்டென்ட்டை நம்ம வீடியோவை வேறு யாரும் யூஸ் பண்ணாமல் இருக்க முடியும். அதே மாதிரி நம்ம ஃபேஸ் காட்டி வீடியோ போட போகிறோமா இல்லை வாய்ஸ் மட்டும் கொடுத்து வீடியோ போட போகிறோமான்றதை ஃபஸ்ட்டே நீங்கள் முடிவு பண்ணிவிடுங்க. ரெண்டுத்துக்குமே என்னென்ன கான்செப்ட் செட் ஆகும்னு சொல்லிட்டு நான் வந்து கிளிப்பிங் வச்சுருக்கேன். அதை நீங்கள் நிறுத்தி வச்சுட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல ஐடியா கிடைக்கும். இதை நான் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து பணம் சம்பாதிக்கிறதோட நம்ம வந்து ஃபேம் ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்க வந்து நீங்கள் ஷார்ட்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சீக்கிரம் வந்து நீங்கள் ரீச் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம முகம் காட்டி வீடியோ போடுறப்ப நம்மளுக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி உருவாகும். அது நம்மளுக்காகவே கொஞ்சம் பேர் பார்க்கணுன்னு நினைப்பாங்க, அதுவும் இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி போட போகிறேன்றதை ஃபஸ்ட்டே முடிவு பண்ணிக்கோங்க. Two step verification, email I D, recover email I D கொடுத்து வைங்க. இது எல்லாமே வந்து நம்ம ஃபஸ்ட்டே முடிச்சு வச்சிடுறது ரொம்பவே நல்லது. வீடியோ மேக் பண்ணுறப்ப நல்ல குவாலிட்டியோட நல்ல சவுண்டோட நீங்கள் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்னென்னலாம் ஆட் பண்ணணுன்றதை பார்த்துட்டு வீடியோ கவரேஜ் பண்ணுங்கள். அதுக்கே மாதிரி வீடியோ உள்ளே நம்ம என்ன வைக்கிறோமோ அதே மாதிரி மேலே வந்து தம்ப்லைன் வந்து ரொம்ப முக்கியம். அட்ராக்ஷனாக நல்லா கலர்ஃபுல்லாக வைங்க. வீடியோ தம்ப்லைன் வச்சதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக அந்த வீடியோவை பற்றின கொஞ்சம் மெசேஜாவது நீங்கள் வந்து டைப் பண்ணி வைங்க. ஹேஷ்டாக் கொடுங்க. அதே மாதிரி டேக்ஸ் வந்து மெயின் இல்லைன்னு சொல்கிறாங்க, பட் சர்ச் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அதனால் அதையும் கொடுங்க. புதுசில் வந்து உடனே உடனே நிறைய வீடியோ போடாமல் வீக்லி ஒன்ஸ் இல்லை ட்வைஸ் அந்த மாதிரி ரெண்டு வீடியோ மட்டும் அந்த மாதிரி போட்டு பழக்கம் பண்ணுங்கள். உங்கள் வீடியோ பார்க்க இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஆடியன்ஸ் சேர சேர நீங்கள் வந்து அதுக்கப்புறம் அந்த கவுண்டிங் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங்கில் ஷார்ட்ஸ் போடுறது உங்களுக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணும். ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் ஏறிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து லாங் வீடியோ வந்து மேக் பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் சீக்கிரம் கொடுத்துரும். புதுசில் நம்ம எல்லா விஷயமும் உடனே கற்றுக்க முடியாது. அதனால் துணிஞ்சு இறங்கி நீங்கள் கற்றுக்கணும்னு எண்ணம் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு எல்லாமே கற்றுப்போம். அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால் தயங்கிட்டே இல்லாமல் எதையுமே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சி ஆரம்பித்து பண்ணுங்கள்.
அதே மாதிரி சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசில் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ட நம்ம இந்த சேனல் லிங்க் கொடுத்து இதை பாரு இதை பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்வோம். தயவு செய்து அதை மட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா யாருமே வந்து ஃபுல்லாகவும் பார்க்க மாட்டாங்க, இன்ட்ரெஸ்டாகவும் இருக்காது. நம்ம எப்படி செஞ்சுருந்தாலுமே ஓகே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்ரிஷியேஷன் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அதோடு விட்டுருவாங்க. அதனால் நீங்கள் அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. உங்களை நம்பி நீங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களோட டேலண்ட்டை நம்புங்க. அதை நம்ம வெளிக்கொண்டு வந்தாலே பிடிச்சவங்க பார்க்க ஆரம்பித்தாலே நம்ம சேனல் ஆட்டோமேட்டிக்காக க்ரோத் கொடுக்கும். அதனால் அடுத்தவங்களை நம்பி சேனல் ஸ்டார்ட் பண்ணவே பண்ணாதீங்க. அதே மாதிரி அடுத்தவங்க கண்டென்ட்டை நம்ம எடுத்து போடுறதோ இல்லைன்னா காசு கொடுத்து நம்ம சப்ஸ்கிரைபும் வாட்ச் ஹவர்ஸும் வாங்கலாம்னு நினைக்கிறதோ இந்த ஐடியாவை மட்டும் வச்சுக்காதீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் சேனலே ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். உங்களை நம்பி மட்டும் நீங்கள் வந்துடலாம் பண்ணிடலாம்னு நினைக்கிறவங்க மட்டும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் என்ன தான் வாங்கி நம்ம காசு கொடுத்து சப்ஸ்கிரைப் வாட்ச் ஹவர்ஸ்லாம் வாங்கினாலுமே ஒவ்வொரு வீடியோக்கும் அனலிட்டிக்ஸ் பார்ப்பாங்க, எல்லாமே செக் பண்ணுவாங்க. அப்போ நம்ம பண்ணாலும் நம்ம காசு கொடுத்து பண்ணாலும் ஏமாந்து தான் போவோம். நம்மளுக்கு கண்டிப்பாக மானிட்டேஷன் கிடைக்காது. அதனால் உங்களை நம்புகிறவங்க, நீங்கள் வாங்கிடுவோம் இல்லை பண்ணிவிடுவோம்னு நினைக்கிறவங்க மட்டும் சேனல் ஸ்டார்ட் பண்ணி நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் சேனல் ஒன் மந்தில்
தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபோர் தௌசண்ட் watch ஹவர்ஸோட உங்கள் சேனலை மானிட்டைஸ் பண்ண முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். All the best.
Next வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.